அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று அறியாமையை எண்ணி அழுத இயேசு என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இயேசு தன்னுடைய வாழ்நாளில் பல முறை சிரித்திருப்பார். ஆனால் அவர் சிரித்தார் என்று ஒரு முறை கூட நற்செய்தியாளர்கள் பதிவு செய்யவில்லை. ஆனால் அவர் அழுததாக மூன்று முறை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் லூக்கா நற்செய்தி பத்தொன்பது நாற்பத்தி ஒன்று, இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்ததும் அதை பார்த்து அழுதார். இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏன் எருசலேம் நகரை பார்த்து இயேசு ஏன் அழுகிறார்? பத்தொன்பது நாற்பத்தி ரெண்டு, இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா? அமைதிக்குரிய வழியை எருசலேம் அறியவில்லை, ஆண்டவரை அறியவில்லை. அறியாமையை எண்ணி இயேசு அழுதார். அறியாமை என்பது உண்மையிலேயே ஒரு மாபெரும் துயரம், மாபெரும் அவலம். இதை நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய நிறுவனங்களில் நாம் உணர வேண்டும். அறியாமை பற்றி இன்னும் சில செய்திகளை நான் சொல்கிறேன். மீக்கா இறைவாக்கினை மீக்கா நாலு பன்னிரெண்டுல வாசிக்கிறோம். அவர்கள் ஆண்டவரின் எண்ணங்களை அறியவில்லை, அவரது திட்டத்தையும் புரிந்து கொள்ளவில்லை. யோவான் பதினேழு இருபத்தஞ்சுல இயேசுடைய மன்றாட்டு, நீதியுள்ள தந்தையே, உலகு உம்மை அறியவில்லை. ஆகவே அறியாமை என்பது ஒரு அவலம், அறியாமை என்பது ஒரு துயரம். இன்று நம்முடைய குடும்பங்களில் நம்முடைய குழந்தைகளுக்கு, இளைஞர் இளமன்களுக்கு இறை வேண்டல்கள் தெரியுமா? எத்தனை பிள்ளைகளுக்கு மிகவும் இரக்கமுள்ள தாய் என்கிற அருமையான மரியன்னை மன்றாட்டு தெரியும்? நிறைய பேருக்கு தெரியாது. எத்தனை பேருக்கு இறை வார்த்தை தெரியும்? எத்தனை பேருக்கு ஏதாவது ஒரு திருப்பாடல் மனப்பாடமாக தெரியும்? ஆகவே இறை வார்த்தையை அறியவில்லை, இறை வேண்டல்களை அறியவில்லை, நல்ல மதிப்பீடுகளை அறிய அறியாமல் இருக்கிறார்கள். ஆனால் தேவையில்லாத எத்தனையோ விஷயங்களை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அலைபேசியை பற்றி அறிந்திருக்கிறார்கள், பல சமூக ஊடகங்களை பற்றி அறிந்திருக்கிறார்கள் நம்முடைய இளைஞர்கள், இளமன்கள், குழந்தைகள். ஆனால் இறை வார்த்தையை அறியவில்லை, இறை வேண்டலை அறியவில்லை. இதை எண்ணி பெற்றோர்கள் அழ வேண்டும். அறியாமையை எண்ணி இயேசு அழுதார். இன்று தாய்மார்கள், தந்தையர்கள் தங்களுடைய குழந்தைகளின் அறியாமை எண்ணி அழ வேண்டும் என்பதை இந்த செய்தி நமக்கு கற்றுத்தருகிறது. இயேசு எருசலேம் நகரத்தவரின் அறியாமையை எண்ணி அழுதார். அவரைப் போலவே நாமும் நம்முடைய அறியாமையை, நம்முடைய பிள்ளைகளுடைய அறியாமையை எண்ணி அழுவோமாக. அவர்களுக்கு இறை அறிவை, மறை அறிவை, இறைவேண்டல் அறிவை கற்றுக் கொடுப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.